ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெங்காயம் இல்லாமல் தக்காளியை மட்டும் வச்சு ஒரு தக்காளி கிரேவி தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு தனி மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக, வெங்காயம்லாம் தேவையே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா புளிக்காத மாவுக்கு இட்லிக்கு சுட சுட இட்லி ஊற்றி இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி செஞ்சது தயிர் சாதத்துக்கு எடுத்துகிட்டு போனேன். உண்மையாலே அல்டிமேட்டாக இருந்துச்சு. பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.